வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Alien பிணங்கள்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு பிணங்கள் இப்போ ஒட்டுமொத்த உலகத்தையும் பெருசாக பேச வச்சுட்டு இருக்கு யூஎஃப்ஓ சார்ந்து. இதை பற்றி நம்ம தெளிவாக பேச போகிறோம். அது கூடவே இந்தியாவில் பதிவான இந்த யூஎஃப்ஓ நிகழ்வுகள் இருக்குல்ல, அதை பற்றியும் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த காட்சிங்க உலகம் முழுக்கவே இந்த காட்சி தான் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பெருவோட கஸ்கோ அப்படின்ற பகுதியில் ஆல்கே அப்படின்ற ஒரு சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் சில மம்மிஸ் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. எக்ஸாக்டாக நம்பர் சொல்கிறதா இருந்தால் ஐந்து மம்மிஸ் கண்டெடுக்கப்பட்டுச்சு. அந்த ஐந்து மம்மிஸில் ரெண்டு மம்மிஸ் மட்டும் மனித தோற்றத்துக்கு அப்பாற்பட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அதில் ஒன்று. அந்த ரெண்டு சொன்ன பாருங்க, அதில் ஒன்று தான் இது. இது போல ஒரு உருவத்தை பார்த்ததுக்கப்புறம் மிரளாதவன் யாராவது இருக்க முடியுமா? எல்லா ஆய்வாளர்களும் மிரண்டிருக்காங்க. என்ன இது மனுஷ தோற்றத்தோட ஒத்தே போக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிணம் கூட, அந்த இன்னொரு பிணம் இருக்குல்ல, அதையும் கொண்டு வந்து ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. முதற்கட்ட ஆய்வில் இது மனுஷ குழந்தைகளாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ஒரு பத்திரிகையாளர் அதை தனிப்பட்ட ஈகோவாக எடுத்துக்கிட்டாருங்க. நான் ஒரு யூஎஃபாலஜிஸ்ட் தான், ஆனால் அதுக்காக நான் சொல்கிற எல்லாத்தையும் பொய்யனுவீங்களா? இது மனுஷங்க கிடையாது, கண்டிப்பாக aliens தானு அந்த மனுஷன் அடித்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் அந்த மனுஷனுக்கு ஃபேக் கிளைம் அப்படின்னு முத்திரை குத்திட்டாங்க. அவர் யார் என்றதை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம். போக போன அதை பற்றியும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க நேற்றுக்கு நடந்த ஒரு ஈவெண்ட்டு. என்னன்னா, இப்போ நம்ம நாட்டில் நாடாளுமன்றம் இருக்க மாதிரி மெக்சிகோவில் காங்கிரஸ்னு ஒன்று இருக்கும். அங்கே கொண்டு வரப்பட்டிருந்த ரெண்டு பெட்டிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டு பிணங்கள் சொன்ன பாருங்க, மனுஷ தோற்றத்துக்கு ஒப்பில்லாத ரெண்டு பிணங்கள்னு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. விண்டோடு பாக்ஸில் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து இதை டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. மம்மிஃபைடு alien காப்சஸ்னு இந்த பார்லிமெண்ட்ல வந்து சத்திய பிரமாணம் மேற்கொண்ட அந்த யூஎஃபாலஜிஸ்ட் இருக்கார்ல, அவர் அடிச்சு சொன்னாருங்க, மம்மிஃபைடு alien பிணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த யூஎஃபாலஜிஸ்ட் பேரு ஜேமி மாசன். இவர் மெக்சிகோவில் புகழ்பெற்ற பத்திரிகையாளர் கூட. முந்தைய வீடியோவில் இவரை பற்றி தெளிவாக நம்ம நிறைய பேசிட்டோம். அதனால் அதிகமாக நான் சொல்ல விரும்பல, ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இவர் என்னென்னலாம் கிளைம் பண்ணாரு அந்த குறிப்பிட்ட காங்கிரஸ்ல இந்த விவகாரம் சார்ந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிணங்களுக்கு நீளமான தலை இருக்கு, நம்ம மனுஷ தலை இருக்குல்ல, இதுவே பின்னாடி இன்னொரு போர்ஷன் வந்து அப்படி இருக்கும் இந்த ஷேப்ல, அது போல தலை இருக்கு, மூன்று விரல்கள் இருக்கு, ரெண்டு கைகள்லையும் சரி ரெண்டு கால்கள்லையும் சரி மூன்று மூன்று விரல்களா இருக்கு. நமக்கு அஞ்சு அஞ்சா இருக்கணும் மனுஷனா, பட் இங்க மூணு மூணா இருக்கு. இந்த ஸ்பெசிமென்ஸோட டிஎன்ஏ இருக்குல்ல, இதுல தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அன்னவுன் அப்படின்னு தான் ரிசல்ட் வருது. நாங்கள் ஆய்வு பண்ணி பார்த்த வரைக்கும். அப்படின்னா அன்னவுன்னா மனுஷனா கண்டிப்பா ஒத்து போயிருக்கணும். முப்பது சதவீதம் வரைக்கும் அன்னவுன் ரிசல்ட் வருதுன்னா இது கண்டிப்பா மனுஷங்க கிடையாது. ரேடியோ கார்பன் டேட்டிங் முறையில நாங்கள் ஆய்வு பண்ணப்ப இந்த ரெண்டு பிணங்களும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்ற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ஒரு அடுத்த கிளைமை முன்வைக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொன்னாருங்க, எக்ஸ்ட்ரீம்லி ரேர் மெட்டல்ஸ், அதாவது பூமியில கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிதான இந்த மெட்டல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு இம்ப்ளான்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிணங்களோட உட்பகுதிகளில் அந்த இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்குன்னு அடுத்த ஒரு புயலை தூக்கி போட்டுட்டு அது போல மெட்டல்ஸ்ல மிக முக்கியமானதா ஆஸ்மியமா சொன்னாருங்க. இது எல்லாமே மெக்சிகன் காங்கிரஸுக்குள்ள சத்திய பிரமாணம் மேற்கொண்டு அந்த பத்திரிகையாளர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் இதை பத்தி தான் உலகம் முழுக்கும் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. விவாதம்ன்ற ஒன்று ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா மீளாய்வு அப்படின்ற வலியுறுத்தலும் அதிகரிக்குள்ள அதிகரிச்சிருக்குங்க. என்னதான் நீங்க இத்தனை வருஷங்கள் ஆய்வு மேற்கொண்டு மெக்சிகோ காங்கிரஸ்ல நீங்க இதெல்லாம் சொன்னாலும் எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வேணும், அதனால திரும்பவும் நீங்க ஆய்வுக்கு உட்படுத்துங்க இந்த பிரேதங்களை அப்படின்ற மீளாய்வு வலியுறுத்தல் தான் இப்போ முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த மம்மிஃபைடு ப்ராசஸ் இருக்குல்ல, அதுவே ரொம்ப வித்தியாசமான ஒரு முறைங்க. இந்த எஜிப்சியன்ஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இறந்த பிற்பாடு மறு வாழ்க்கைக்காக அந்த ஒரு ஆன்மாவை அவங்க தயார்படுத்துவாங்களாம். இதுக்காக தான் மம்மிஃபிகேஷன் அப்படின்ற ப்ராசஸே பண்ணுவாங்களாம். உடம்பு முழுக்கவும் துணியை சுத்துறதுக்கு முன்னாடி உள்ளுறுப்புகளாக இருக்குல்ல, அது ஒன்று ஒன்றா வெளியே எடுத்து தனித்தனி ஜாடிகளை அடைப்பாங்களாம். அதுவும் அந்த இதயம் இருக்குல்ல, இதைத்தான் ஆன்மா இருக்கிற பகுதியை அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு போர்ஷனை மட்டும் ரொம்ப கேர் பண்ணி அவங்க அது சார்ந்த ப்ராசஸ் மேற்கொள்வாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் துணியை சுற்றி அவங்க அடக்கம் பண்ணுற வேலையை முடிப்பாங்க. இப்போ ஏற்பட்ட மம்மிஃபைடு ப்ராசஸ் மூலமாக இந்த ஒரு விஷயம் இந்த பிணங்கள் சார்ந்து நடந்திருக்குன்னா யாராவது மம்மிஃபை பண்ணியிருப்பாங்களா, இல்லை வேற எதனா உள்ள நடந்திருக்குமா? இப்படி ஆயிரத்தெட்டு சந்தேகங்கள் இப்போ உலகம் முழுக்க எழுந்திருக்குங்க. இந்த ரெண்டே ரெண்டு பிணங்கள் அது சார்ந்து இவ்வளோ பெரிய விஷயம் பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த மோசன் இருக்கார் பார்த்தீங்களா, இவரோட கிளைம்ஸுக்கு ஆதரவாகவும் பல பேர் கருத்துக்களை போடுறாங்க, எதிராகவும் பல பேர் கருத்துக்களை போடுறாங்க. ஏன்பா இவர் ஃபேக்கான பர்சன்பா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இவர் சொல்றது எல்லாமே உண்மை, எனக்கே தனிப்பட்ட அனுபவங்கள் யூஎஃப்ஓ சார்ந்து இருக்குன்னு இவருக்கு ஆதரவா பேசுறவங்களும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஒரு ஃபேக்ட்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்க முடியும், உண்மைனா ஒன்று தான், அதில் சூஸ் the best answer எதுவுமே கிடையாது. அந்த வகையில் இந்த uap சார்ந்து இந்த அன்ஐடென்டிஃபைட் அனாமலி ஃபெனாமினா இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து ரெண்டு உண்மைகளை என்னால் சொல்ல முடியும், அறிவியல் உலகம் ஏற்கக்கூடிய உண்மைகளை. அதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். அதுக்காக ஏலியன்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்ல போறேன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் கிடையாது. இல்லை, மொதல் உண்மை என்னன்னா ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப், இதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸில் பேசியிருக்கோம். அந்த தொலைநோக்கி மூலமாக கடந்த வாரம் மெகா கண்டுபிடிப்புன்னு நிகழ்த்தப்பட்டுச்சு. அதாவது பூமியில இருந்து நூற்றி இருபது ஒளி ஆண்டுகளுக்கு அப்பா அந்த தொலைவில் இருக்கிற ஒரு எக்ஸோ பிளானட்டுங்க. எக்ஸோ பிளானட்னா குழம்பிடாதீங்க, நம்ம சூரிய குடும்பம் இருக்குல்ல, இதுக்கு வெளியே இருக்கிற பிளானட்ஸை நாம எக்ஸோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் ஒரு பிளானட் நம்ம பூமியிலிருந்து நூற்றி இருபது ஒளி ஆண்டுகளுக்கு தொலைவில் இருக்கிறது. இதுல கார்பன் டை ஆக்சைடு அண்ட் மீத்தேன் இது ரெண்டும் இருக்குன்ற விஷயத்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் கண்டுபிடிச்சது. ஸோ இது ரெண்டும் அங்கே இருக்கு அப்படின்னா அங்கே உயிர்கள் வாழ்வதற்கான சூழலும் இருக்குன்னு அர்த்தம். அடுத்த ரெண்டாவது கண்டுபிடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கே டூ எயிட்டீன் பின்னு சொல்லுவாங்க, ஒரு கிரகத்தோட பேருங்க. இந்த கிரகத்துல டிஎம்எஸ், அதாவது டைமெத்தல் சல்ஃபைடுன்னு சொல்லுவாங்க, இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இது ஆக்சுவலாக என்ன ஒரு யூனிக்கான விஷயம்னா, நம்ம பூமியில் இருக்க உயிர்கள் இருக்குல்ல, இந்த உயிர்கள் மூலமாக தான் இந்த கெமிக்கல், அதாவது டிஎம்எஸ் உருவாகுமா, ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா. அப்படி இருக்கிறப்ப இந்த கே டூ எயிட்டீன் பி கிரகத்தில் இந்த டிஎம்எஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா, ஒருவேளை நாம தேடுற அந்த aliens இருக்குல்ல, வேற்று கிரக உயிரினங்கள், இது அங்கே இருக்கலாமோன்ற சந்தேகம் இப்போ எழுந்திருக்கு. இந்த ரெண்டு விஷயம் நான் சொன்ன பாருங்க, இதில் தொடர்பு பட்டிருக்கிறது நாசா. ஸோ நாசாவே alien சார்ந்து இவ்வளோ பெரிய ஆய்வுகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ எதுக்கு இந்த கான்டென்ட் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக பார்க்கலாமே. இதே நாசா சுயாதீனமாக ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. இது எத்தனை பேர் தெரியும்? அந்த குழுவோட வேலை என்ன தெரியுமா? இந்த uap இருக்குல்ல, அன்ஐடென்டிஃபைட் அனாமலி ஃபெனாமினா, இதை சார்ந்து ஃபுல்லாக ஆய்வுகளை மேற்கொள்ளணும். அவங்க ஆய்வுகளை மேற்கொண்டுட்டே இருக்காங்க. இந்த ஆய்வறிக்கை கூடிய சீக்கிரமே தாக்கல் செய்யப்படவும் போகுது. அந்த ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணலாம், என்னென்ன அப்டேட்ஸ் அதில் இருக்குன்னு. ஏன்பா அது என்னப்பா uap, யூஎஃப்ஓ, aliens இது போல நிகழ்வுகள் எல்லாமே வெளிநாடுகளில் மட்டும்தான் நடக்குமா? இந்தியா இல்லாத போல் நடக்காதான்னு கேட்டிங்கன்னா ஏன் நடக்கலை? நிறைய நடந்திருக்கு. இதில் பதிவானது மட்டுமே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நிகழ்வுகள் இருக்குது. நான் அதை பற்றி ஒன்று ஒன்றா லிஸ்ட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். பன்னிரெண்டு இருக்குது. பதிவாகாமன்னு எத்தனை இருக்குது நம்மளாலே கணக்கிட முடியல. இதுதாங்க நிதர்சனம். ஸோ இந்தியாலேயும் இந்த யூஎஃப்ஓ சார்ந்த அனுபவங்கள் மக்களுக்கு இருக்க தான் செய்யுது. அவ்வளோயா, நம்ம நாட்டோட இராணுவ வீரர்கள் இருக்காங்களே அவங்க சார்ந்து இருக்க தான் செய்யுது. இதில் மொதல் ஈவெண்ட் ஆரம்பிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் nineteen fifty one March fifteenth அன்னைக்கு காலையில் பத்து இருபத்தி ஒரு மணி வாக்கில் நம்ம தலைநகர் டெல்லி இருக்கு பாருங்க, அங்கே தான் மொதல் யூஎஃப்ஓ நிகழ்வு பதிவாச்சு நம்ம இந்தியா சார்ந்து. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஃப்ளையிங் கிளப்னு சொல்லிட்டு ஒரு கிளப்புங்க, அதோட மெம்பர்ஸ்லாம் நூறு அடி தூரத்தில் சுருட்டு வடிவத்தில், இந்த சிகார் இருக்குல்ல, அந்த சுருட்டு வடிவத்தில் ஒரு யூஎஃப்ஓ பார்த்துருக்காங்க. முத முறையாக இந்த விஷயம் இந்தியாவில் பதிவான நாள் nineteen fifty one March fifteenth. இந்த டைமில் அவங்க பார்த்தாங்களே, அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா விமானம்னா அதுக்கு ஒரு ஷேப் இருக்கும், மற்ற வானூர்திகள்லாம் அதுக்கு அந்தந்த ஷேப்புன்னு தனியாக இருக்கும், மனுஷகுலம் பார்த்து பழக்கப்பட்ட ஷேப்ஸ்லாம். ஆனால் சுருட்டு வடிவில் இருக்க எந்த ஒரு விண்கலத்தையும் மனுஷங்க பார்த்ததில்லை. ஆனால் அவங்க அதை பார்த்துருக்காங்க அப்போ இந்தியாவில். இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலை ஆறு நாற்பத்தஞ்சு மணி வாக்கில் இந்த ஹிமாச்சல் பிரதேசம் இருக்கு பாருங்க, அங்கே ஒரு வித்தியாசமான உருவத்தை பார்த்துருக்காங்க. இதை பார்த்தது விஞ்ஞானிகள். அதாவது ஹைலைட்டு, இந்த பிக்ஃபுட்டு, ஸ்னோமேன் இந்த கான்செப்டில் எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது? கான்ஸ்பிரசி தியரி தான் இல்லைன்னு சொல்லலை, பட் இதில் எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குன்னு தெரியல. அது போல மிகப்பெரிய ராட்சத உருவம் கொண்ட ஒரு பனி மனுஷனை நாங்கள் பார்த்தோம் அப்படின்ட்டு விஞ்ஞானிகள் கிளைம் பண்ணுறாங்க. நம்ம விஞ்ஞானிகள் ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் ஹிமாச்சலில், ஏன்னா இங்கே ஏற்கனவே ஃபுல்லாக ஸ்னோ தான் மூடி தழைச்சிருக்கோம் ஸ்னோவால் முழுக்க முழுக்க. அந்த பகுதியில் இது போல் நாங்கள் பெரிய ராட்சச உருவம் கொண்ட ஒரு விஷயத்தை பார்த்தோம். கால்கள் இருக்குல்ல, அது நம்மளோட மூணு கால்களை வச்சா எந்த அளவுக்கு பெருசாக இருக்குமோ அந்த அளவுக்கு கால் அச்சு இருந்துச்சு, அதை பார்த்தோம். அது இதுன்னு பல விஷயங்களை கிளைம் பண்ணுறாங்க. கூடவே யூஎஃப்ஓ நிகழ்வு அங்கே அரங்கேறினதாகவும் இதே நாளில் இதே நேரத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் தக தக தகன்னு பெருசாக மாற ஆரம்பிச்சது. உடனே ஒரு செய்தியை வெளியிடப்பட்டுருச்சு. ஏங்க அது வந்து யூஎஃப்ஓவாக இருக்க வாய்ப்பு இல்லை, ஸ்பை பலூனாக இருக்கலாம். ஏன்னா எல்லையோர பகுதி வேறு, கண்டிப்பாக வேறொரு நாடு ஸ்பை பண்ணியிருக்கலாம் இந்தியாவை, அதுக்கான ஒரு பலூனாக இருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதுவும் பெருசாக நிரூபிக்கப்படலை.
ஸோ இதில் இன்னும் மர்மம் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்கட்டாவில் ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணு முப்பது மணி வாக்கில், அதிகாலை மூணு முப்பது மணி வாக்கில் ஆரம்பித்து காலை ஆறு முப்பது மணி வரைக்கும் ஒரு ஈவெண்ட் தொடர்ந்து நடந்துச்சுங்க. அது என்னன்னா, ஒரு ஆப்ஜெக்ட் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிகிட்டே இருந்திருக்கு கால்கட்டாவில். ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருந்திருக்கு. வேற ஒரு ஆப்ஜெக்ட் ட்ரையாங்கிள் ஷேப்பில் முக்கோண வடிவத்தில் இருந்திருக்கு, இன்னொன்று ஸ்ட்ரைட் லைனாக இருந்திருக்குங்க. யோசிச்சு பார்க்க முடியுதா? நீளமான ஒரு பிரகாசமான ஒரு விஷயம். இது போல வித்தியாசமான ஆப்ஜெக்ட்ஸை அங்கிருந்த மக்கள் பார்த்துருக்காங்க விடியற் கால நேரத்தில். மல்டி ரேஞ்ச் ஆஃப் கலர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரே நிறமா இல்லையா, அந்த ஆப்ஜெக்ட்ல நிறம் மாறிட்டே இருந்துச்சாம். அதையும் மக்கள் சொல்றாங்க. இதை வீடியோ கேமரா பேஸ் பண்ணி ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜ் பயங்கரமாக பேசப்பட்டு அதை நிறைய பேரும் ஆராய்ச்சி பண்ணுன்னு சொல்லி கொண்டு போயிட்டு அதில் நிறைய டீபங்க் பண்ணுறது, இல்லை இது உண்மை ஃபேக்குன்னு நிறைய விஷயங்கள் வெளியே வந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் இந்தியா முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது இந்த கல்கட்டா நிகழ்வு. இந்தியாவில் எங்கெங்கேயோ பார்க்குறோம் நம்ம, சென்னை பார்க்காம இருந்தோம் அப்படிங்க. சென்னை முகப்பேர் இருக்குல்ல, இங்கே கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் ஜூன் இருபதாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தைந்து மணி வாக்கில் bright orange light moving from south to north, அதாவது தெற்குல இருந்து வடக்கு நோக்கி ஒரு பிரகாசமான இந்த ஆரஞ்சு லைட் இருக்குல்லங்க, இது ஒன்று மூவ் ஆகிறத மக்கள் பார்த்துருக்காங்க இரவு டைம்ல. இந்த நிகழ்வு நடந்து பெருசாக இந்த விஷயம் பேசப்பட்டுருச்சு. கரெக்டாக மூணாவது நாள், it means June இருபத்தி மூணாம் தேதி பத்திரிகையில செய்தியே வந்துருச்சு, இது போல முகப்பேர் பகுதியில் வினோதமாக ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இதை தொடர்ந்து நம்ம லடாக் இருக்கு பாருங்க, அது யூஎஃப்ஓ நிகழ்வுகளுக்கு பேர் போன ஒரு பகுதி. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் ஆகஸ்ட் நாலாம் தேதி நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் இருக்காங்களே, இவங்க யூஎஃப்ஓ நிகழ்வுகளை பார்த்துருக்காங்க லடாக் பகுதியில். இது சம்மந்தமாக விசாரிக்கும் போது இன்னொரு உண்மை வெளியே வருது. இந்த எல்லை பகுதிகளில் மட்டுமே பார்த்தீங்கன்னா, it means Arunachal Pradesh இருக்குல்ல, இதை ஒட்டின நம்மளோட எல்லை பகுதியில் மட்டுமே ஏழு மாதங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட யூஎஃப்ஓ நிகழ்வுகள் பதிவாகி இருக்கு. அங்கே இருக்க சோல்ஜர்ஸ்லாம் இந்த ரோந்து பணியினப்பெல்லாம், பாதுகாப்பு கண்காணிப்பு பணியினப்பெல்லாம் இது மாதிரி யூஎஃப்ஓ நிகழ்வுகள் வித்தியாசமாக இருக்கிறத தன்னோட கண்களுக்கு தென்பட்டதா அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது மட்டுமே ஏழு மாதங்கள்ல நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகளாம். இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் வந்தீங்கன்னா மேஜரான ஈவெண்ட்ஸுங்க, மூன்று நிகழ்வுகள் யூஎஃப்ஓ சார்ந்து அடுத்தடுத்து நடந்துச்சு இந்த ஒரே வருஷத்துல. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குல்ல, அங்கே இருக்க லக்னோ பகுதி ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி பொதுமக்கள் வானத்துல யூஎஃப்ஓ நிகழ்வை பார்த்துருக்காங்க. இதே வருஷம் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கேரளாவோட கொச்சி பகுதி இருக்கு பாருங்க, அங்க நகம் ஷேப்ல ஒரு யூஎஃப்ஓ வாங்க, நம்மளோட நகம் இருக்குல்ல, சதையை தாண்டி வர்ற அந்த நகம் பகுதி, இந்த ஷேப்ல ஒரு யூஎஃப்ஓவை அங்க இருக்க கொச்சி மக்கள் பார்த்ததா ஒரு பதிவு ரெண்டாயிரத்தி பதினாலுல அக்டோபர் இருபத்தி ஒன்பது. அதே வருஷம் புனேல பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் கமர்ஷியல் பைலட் ஒருத்தவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க மும்பை ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமுக்கு. என்னென்னு தெரியுமா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க? இங்கே கருப்பு அண்ட் நீல நிறம் கலந்த ஏதோ ஒரு விஷயம் வினோதமாக பறந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அந்த கமர்ஷியல் பைலட் இந்த கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அப்போ அது என்ன? இதெல்லாம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் ஒரு மிக முக்கியமான ஈவெண்ட் ஒன்று யூஎஃப்ஓ சார்ந்து பதிவாச்சுங்க.
நம்ம உத்தரப்பிரதேசத்தோட கோரக்பூர் அண்ட் கான்பூர் இந்த ரெண்டு பகுதிகள் இருக்குல்ல, இங்கே ஃப்ளையிங் சாசர்ஸை பார்த்ததா அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. ஃப்ளையிங் சாசர்ஸ்னால் நம்ம டீ குடிக்கிறப்ப அந்த டீ கப்பு கீழே ரவுண்டாக ஒன்று இருக்கும் பாருங்க, அதெல்லாம் சாசர்னு சொல்லுவோம். அந்த ஷேப்பில் ஒரு விஷயம் வானத்தில் பறந்துச்சுன்னா அப்படி இருக்கும். இதை பார்த்ததா தான் மக்கள் சொன்னாங்க, சார் சாசர் மாதிரி இருந்துச்சு அதை நாங்கள் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு ஈவெண்ட்டுங்க. பஞ்சாபோட லூதியானா பகுதி இருக்குல்ல, அங்கே ஜனவரி மாதம் ஒரு யூஎஃப்ஓ நிகழ்வு பதிவாகி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதமும் யூஎஃப்ஓ நிகழ்வு பதிவாகி இருக்கு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை ஒன்பதாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா குஜராத்தோட வதோதரா பகுதி இருக்குல்ல, அங்கே முக்கோண வடிவத்தில் ஒரு யூஎஃப்ஓ சுழன்றுக்கிட்டே முன்னோக்கி போயிட்டு இருந்ததை நாங்கள் பார்த்தோன்னு மக்கள் கிளைம் பண்ணாங்க. இத்தனை வருஷம் இவ்வளோ நிகழ்வுகள் இந்தியாவில் பதிவாகி இருக்குன்னு பார்த்துருக்கோமா? ரைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அல்டிமேட்டுங்க. இதை பற்றி நம்ம தனியாக ரெண்டு வீடியோஸே மேக் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம மாமல்லபுரம் பகுதியில் இந்த சிபிசிஐடியோட முன்னாள் டிஜிபி ஒருத்தர், அவர் பேர் பிரதீப் பிலிப் அவர்கள், இவர் தன்னோட ஃபோனில் பதிவு பண்ண அந்த காட்சியை யூஎஃப்ஓ தான் அதுன்னு சொல்லிட்டு அடித்து சொல்ல ஆரம்பிச்சாருங்க. அதுவும் அவர் தன்னிச்சையாக சொல்லலை, இந்த யூஎஃப்ஓ பற்றி ஆய்வு பண்ணுவாங்களே அவங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்டு தான் அவர் சொன்னார். சார் இது போல் இது ஃப்ளைட்டு இல்லை ஹெலிகாப்டர்ஸ் அது போலாம் சொல்ல முடியாது, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சில பேர் டீபங்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது வந்து பறவையாக இருக்குங்க, இந்த கொக்கு மாதிரி தான் ஏதோ இருக்குது, அதை எப்படி நம்ம யூஎஃப்ஓன்னு சொல்கிறேன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் என்னன்னா இந்த யூஎஃப்ஓ சம்மந்தமான நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஆணித்தரமாக சொல்லவே முடியாதுங்க. அந்த ஒரிஜினல் ஷேப் கிடைச்சாலும் கூட அவ்வளோ சீக்கிரம் நம்மளால முடிவுக்கு வரவே முடியாது. யூஎஃப்ஓல இருக்க பெரிய தலைவலி அதுதான். அதனால தான் அதுக்கு பேர் யூஎஃப்ஓவே, அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட். ஏதோ ஒரு பொருள் பறகுதுப்பா, ஆனால் அடையாளம் தெரில, நமக்கு பழக்கப்பட்ட விஷயமா அது தெரில, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது இப்படின்ற சந்தேகத்தோடய பார்க்குறோம் பார்த்தீங்களா. இதனால தான் அதுக்கு பேர் யூஎஃப்ஓ. சிபிசிஐடியோட முன்னாள் டிஜிபியே இப்போ ஏற்பட்ட விஷயத்தை கிளைம் பண்ணும்போது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த விஷயம் பரபரப்பாக மாறுச்சு. மக்களே, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுல. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், நான் பார்த்தேன் ஒரு வாட்டி தான் பார்த்தேன், அந்த செய்தியை நான் முழுமையான அலசலை, அலச எனக்கு நேரமும் இல்லை, ஆனால் நான் நம்ப மாட்டேன்பா aliens இருக்குது அப்படின்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மனநிலையில் மட்டும் இருக்காதீங்க மக்களே. பகுத்தறிவுன்ற ஒன்று நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அந்த பகுத்தறிவு தான் எல்லா குழப்பங்களுக்கும் தீர்வாக அமையும். இது வரைக்கும் என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்திருக்கு, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கிட்டேன். இதுக்கப்புறம் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ நடக்கிற ஒவ்வொரு அப்டேட்ஸையும் இந்த யூஎஃப்ஓ சார்ந்து உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டே இருக்கேன். அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்காக காத்துக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், alien சார்ந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? பேய் இருக்கா இல்லையான்ற கான்செப்ட்ல தான் இந்த கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. இருக்கா இல்லையா? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணிட்டு அந்த பதில் கூடவே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா எதுக்காக இருக்கு, நம்பிக்கை இல்லைன்னா ஏன் இல்லை, இந்த ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் புரிதல் பெருசாக இருக்கும், நம்ம ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.